அனைவருக்கும் வணக்கம். சோசியல் மீடியாவில் நல்ல கருத்துக்களுக்கு தான் பஞ்சமாக இருக்குன்னு சொன்னால் சொந்த கருத்துக்களுக்கு அதை விட பெரிய பஞ்சம். சில அயோக்கிய பயலுங்க சொந்த புத்தி, சொந்த அறிவு, கற்பனை, இமேஜினேஷன் அப்படின்னு எதுவுமே இல்லாமல் யாராவது பண்ண கண்டென்ட்டை திருடி அவனுடைய கண்டென்ட்டை அப்லோட் பண்ணி அது மூலமாக மில்லியன் கணக்கில் சப்ஸ்கிரைபர், லைக்கு, வியூஸ்னு வாங்கி அதை சம்பாதிக்கவும் செய்கிறானுங்க. ஆனால் அந்த பார்க்கக்கூடிய அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் குறைந்தபட்ச அறிவு புத்தி இருக்கான்னு தெரியல. அது என்ன கண்டென்ட்டு, அங்கே இருக்கிற கண்டென்ட் உண்மையிலேயே வந்து சரியான கண்டென்ட்டா? ஏன்னா அதான் சொல்லுவாங்க, நீங்கள் பொதுவாக சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்கள தொண்ணூறு சதவீதம் பேர் வேலை இல்லாதவன், ஏதாவது வந்து பெரிய அவனோட வக்கரத்தையும் வன்மத்தையும் கொட்டுறதுக்கும் அவனால் சோசியல் சமூகத்தில் வந்து வெளிக்காட்ட முடியாத மிருகத்தனமான உணர்வுகளை வந்து வெளிக்காட்டுறதுக்கு தான் இன்றைக்கி பல பேர் சோசியல் மீடியா பயன்படுத்துகிறான். இதெல்லாம் சீர் செய்யணுங்கிறதுக்காக தான் நம்மளால் முடிந்த அளவுக்கு நேர்மையாகவும் உண்மையாகவும் அன்பாகவும் அன்பையும் பரப்புறதுக்கு நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் தொடர்ந்து தோத்துக்கொண்டே இருக்கிறோம். இப்போ பாண்டிச்சேரியில் குழந்தை ஆர்த்தி படுகொலை செய்யப்பட்டால் அதை எதிர்த்து அதுக்கு ரொம்ப மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு உள்ளாகி அந்த என்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தி நான் ஒரு வீடியோ போடுறேன் இன்ஸ்டாலையும் ஃபேஸ்புக்லையும் யூடியூப்லையும். அந்த வீடியோவை எடுத்து குறைந்தபட்ச வேலிடேஷன் கூட இல்லாமல் நான் அந்த குழந்தையோட அப்பான்னு சொல்லி ஒருத்தன் வீடியோ போடுறான். தமிழ் த்ரீ சிக்ஸ்டின்னு ஒரு சேனல், அந்த நாயை ஃபாலோ பண்ணி ஒன் மில்லியன் ப்ளஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. இன்றைக்கி அந்த channel one point five lakhs plus views இந்த வீடியோ போயிருக்கு. அதுக்கு கீழே வந்து பெரிய பரிவோடையும் கருணையோடையும் கமெண்ட் போட்டுட்டு ஒரு கூட்டம் சுற்றிட்டு இருக்கு. நீங்களாம் யார் யா? குறைந்தபட்ச ஒரு அறிவு, குறைந்தபட்ச புத்தி அவனுக்கு தான் இல்லைன்னா உங்களுக்குமா இல்லை? எதையாவது ஒன்று பார்த்துக்கிட்டு கமெண்ட் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு அங்கே போய் உங்களுடைய ஆதங்கத்தை கொட்டிட்டு கண்ணீர் படு கேவலம், படு கேவலம்.